செயல்படுகிறது என்று சொன்னால் எங்களது CSI அவர்களுடைய பெரும் முயற்சி காரணம். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த மாமன்றம் எத்தனையோ ரோட்டரி சங்கங்கள், அரிமா சங்கங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் இன்று திருப்பூர் மக்கள் மாமன்றம் நடத்துகிற நிகழ்ச்சி வாரி எங்கும் நடைபெறுகின்றது இல்லை என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் கூறிக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய பேச்சாளர்களும் சரி, கவியரங்குகள், பட்டிமன்றங்கள், அதே போல பல்வேறு நிகழ்ச்சிகள், அதற்கு காரணமாக இங்கே விளங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் முதற்கண் நன்றிகளை ஒரு சில மணித்துளிகளே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களது பொதுச் செயலாளர் ராஜா அவர்களும், அதே போல பொருளாளர் சுந்தரேசன் அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய மனோகர், அதே போல எங்களது நாதன் ரகுநாதன் மற்றும் ஏனைய நண்பர்களுடைய உதவியோடு இங்கே சிறப்பான முறையில் இந்த மக்கள் மாமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த பட்டிமன்றத்தை, அதே போல கவியரங்கங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மலர்மன்னன் அவர்கள் ஒரு எளிமையானவர். இந்த மக்கள் மாமன்றத்திற்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். அவரை இந்த நேரம் மனதார மக்கள் மாமன்றம் பாராட்டுகிறது. எளிமையான மனிதர், எந்த நேரத்திலும் மேல வரணும், தன்னை அவர் நாமளா கோர வச்சாதான் மேல வருவாரு. அவர் இந்த மக்கள் மாமன்றம் என்றென்றும் உங்களுக்கு இந்த கதவுகள் திறந்திருக்கும், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாமன்றத்தில் வருகிற ஜனவரிக்குள் 100 பட்டிமன்றங்கள் நடத்தியே தீர வேண்டும். இது எங்களது மக்கள் மாமன்றத்துடைய கோரிக்கை. நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். அதே போல உங்க தலைமையில் ஒரு பட்டிமன்றம், இங்க பட்டிமன்ற பேசிய தாய்மார்கள் அனைவருமே சிறப்பு. நீங்க அடுத்த தலைப்பு ஒண்ணு எடுத்துக்கிறீங்க, மாதம் மாதம் நீங்க ஒரு பட்டிமன்றம் நடத்துறீங்க. இந்த மாமன்றம் வந்து தமிழ் இருக்கிறாங்க, திருவள்ளுவர் இருக்கிறாரு. இந்த இடம் வந்து சிறப்பான ஒரு இடம். தமிழன்னை வந்ததிலிருந்து இன்னைக்கு இந்த மக்கள் மாமன்றம் ரொம்ப சிறப்பு பெற்றிருக்கு. அந்த தமிழன்னை இந்த தாய்மார்களை எல்லாம் எங்களுக்கு அன்னையாக வழங்கி இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் வர வேண்டும், எல்லா நிகழ்ச்சியிலும் இந்த தாய்மார்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களது மக்கள் மாமன்றத்தின் கோரிக்கை. அதே போல Aalam Baba அவர்கள் நிச்சயமாக இந்த மக்கள் மாமன்றத்திற்கு ஒரு பெரிய தூண். அவர் வந்து வெளியே கொண்டு போறாரு. இந்த நிகழ்ச்சிகளை பெரிய வெற்றி பெற காரணமே Aalam Baba தான். அவர் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சிறப்பான முறையில் எங்களுக்கு வெளியே எடுத்துச் செல்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு பூரா இந்த திருப்பூர் மக்கள் மாமன்றத்தையும் இந்த கவியரங்குகளை பட்டிமன்றத்தையும் பாராட்டுகிறது என்று சொன்னால் ஆலம் பாபாவுக்கே அதை சேரும். அவர் மேலும் மேலும் இந்த திருப்பூர் மக்கள் மாமன்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதே போல கவித்தென்றல் இங்கே இருக்கக்கூடிய எங்களது மக்கள் மாமன்றத்துடைய நூலகர் காப்பாளர் அருமையான கவிதை. இந்த நாங்கெல்லாம் காதலை பத்தி எப்படி கவிதைகள், அதே போல மாரிமுத்து ஐயா அவர்கள் சிறப்பான கவிதைகள். இங்கே இருக்கக்கூடிய நமது திருப்பூர் மக்கள் மாமன்றத்துக்கு வந்த பிறகுதான் அவருக்கு கவிச்செம்மல் விருதே கிடைச்சது. நான் அதை வந்து பெருமையா சொல்லுவேன். எங்கூட அவரு நான் இருக்கிற வரைக்கும் 25 வருஷமா மக்கள் மாமன்றத்துக்கு வந்திருக்காரு. அதே போல உங்களுக்கெல்லாம் விருது வாங்கி தருவதுதான் எங்கள் மக்கள் மாமன்றத்தின் வேலை. நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல என்னென்ன விருது கொடுக்குறாரு பாருங்க. இப்ப கூட நாங்க வந்து 6 பேருக்கு திருப்பூர் மக்கள் மாமன்றம் பரிந்துரை செஞ்சிருக்கிறோம். ஏன் சொல்றோம்னா, திருப்பூர் மக்கள் மாமன்றத்துக்கு உள்ளே வருபவர்கள் மிகப்பெரிய புகழை அடைகிறார்கள். அது வந்து எங்கள் சிஎஸ்ஐ அவர்களுடைய பாடம். அந்த வகையிலே இங்கே வந்திருக்கிறவர்கள் யாரும் சாதாரணமானவங்க அல்ல, மிகச்சிறந்தவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், கவிஞர்கள், அதே போல சிறந்த வல்லுநர்கள் ஆகியோர்கள் தான் இங்கே இருக்கிறீர்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் இந்த மக்கள் மாமன்றம் மனதார வாழ்த்துகிறது, வரவேற்கிறது. இந்த மக்கள் மாமன்றத்தின் குறிக்கோள் இந்த கவியரங்கம், பட்டிமன்றம், அதே போல திருவள்ளுவருக்கு தினம், வள்ளுவருக்கு தினம், தமிழன்னைக்கு தினம் என்கின்ற தலைப்பிலே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே வந்து உங்களுடைய கவியரங்கங்கள், பட்டிமன்றங்களை தாருங்கள், மக்கள் அனைவரும் இங்கே வருவார்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பளித்த மலர்வண்ணன் அவர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.